கடையில வைக்கிற ரெடிமேடான கொழுக்கட்டை வாங்க வேண்டாம் அச்சு வேண்டாம் கஷ்டப்பட்டு பாகலா ரெடி பண்ணி உள்ள வைக்கிற பூரணத்துக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ண வேண்டாம் நான் சொல்ற இந்த சீக்ரெட் ஆன சேர்த்து கொழுக்கட்டை மேல்மாவ ரெடி பண்ணி கொழுக்கட்டை செஞ்சீங்கன்னா கொழுக்கட்டை வெடிப்பு விரிசல் இருக்காது பல மணி நேரம் ஆனாலும் கடைசி வரைக்கும் கொழுக்கட்டை ரொம்பவே பஞ்சு போல மெது மெதுன்னு சாஃப்டாவே இருக்கும் இனிப்பு பூரணம் செய்ய அடுப்பு பக்கமே போக வேண்டாம் அஞ்சே நிமிஷத்துல சட்னி ரெடி பண்ணிடலாம் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்கு பாருங்க இதை செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட் இன்னைக்கு மெஷரிங் கப்பால ஒரு கப் அளவுக்கு பொடியாய் கட் பண்ண தேங்காவை எடுத்திருக்கேன் இந்த தேங்காவை முதல்ல மிக்சி ஜார் கப்ல சேர்த்துட்டு தண்ணீர் சேர்க்காம இந்த மாதிரி பல்ஸ் மூடி விட்டுட்டு துருவுனது மாதிரி இது போல அரைச்சிக்கோங்க நீங்க துருவிய தேங்காயா வச்சிருந்தீங்கன்னா அதை டைரெக்டாவே சேர்த்து செய்யுங்க நான் கட் பண்ணிருக்கிறதுனால இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்றேன் இப்போ அரைச்சிருக்க இந்த தேங்காவை அப்படியே வேற ஒரு போல்ல டிரான்ஸ்பர் பண்ணிடுங்க இப்ப நம்ம தேங்காய் அளந்தோம்ல அந்த கப்பால பாதி கப் அளவுக்கு பொட்டு கடலை மீதமா இருக்கிற பாதி அளவுக்கு வருத்த வேர்க்கடலை தோல் நிக்கிறது ஆல்ரெடி இப்ப கடைகள்ல விக்கிறாங்க சோ நீங்க அதை வாங்கி டேரக்டாவே யூஸ் பண்ணிக்கலாம் வறுக்க தேவையே கிடையாது தேங்காய் அரைச்சோட அதே கப்ல சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பவுடராகவே அரைச்சிக்கோங்க குறை குறைப்பா அரைக்கறத கண்டிப்பா தவிர்த்துருங்க அரைச்ச இந்த பவுடரையுமே நம்ம ஆல்ரெடி தேங்காய் வச்சிருந்தோம்ல அந்த பவுல்ல மாத்திக்கலாம் இப்போ தேங்காய் அளந்தோடல அந்த மெஷரிங் கப்பால ஒரு கப் அளவுக்கு பொடித்த வெள்ளத்தை மெஷர் பண்ணிருக்கேன் இப்போ இந்த வெள்ளத்தை அதே மிக்ஸி ஜார் கப்ல சேர்த்துட்டு பல்ஸ் மோடு விட்டுட்டு நல்லா நைஸா ஃபைன் பவுடரா இந்த மாதிரி அரைச்சுக்கோங்க இப்ப இதையுமே அதே பவுல்ல சேர்த்துக்கலாம் நீங்க வெல்லத்துக்கு பதிலா நாட்டு சர்க்கரை கருப்பட்டி வெல்லம் எதுவா இருந்தாலும் சேர்த்துக்கலாம் அது உங்களுடைய விருப்பம் குடவி வாசத்துக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி ஒரு பீஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காப்ப நம்ம கை சூட்லயே இந்த வெள்ளத்துல இருக்கிற ஈரப்பதத்தை பயன்படுத்தியே நல்லா இந்த மாதிரி சாஃப்டான டோவா பசிச்சுக்கோங்க தோ இந்த மாதிரி கடலைப்பருப்பு பூரணம் எந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் டெக்ஸ்டரில் இருக்குமோ அதே போல இதுவும் நல்லா சாஃப்டா ஜூஸியாக அருமையான சுவையில இருக்கும் இப்போ அடுப்பு பக்கமே போகாம குறைவான நேரத்துல நம்ம உள்ள வைக்கக்கூடிய பூரணம் ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு இது அப்படியே இருக்கட்டும் அடுத்ததா கொழுக்கட்டைக்கான மேல் மாவை ரெடி பண்ண போறோம் இந்த மேல் மாவுக்கு கண்டிப்பா அதுக்காக ஒரு பாத்திரத்துல மெஷரிங் கப்பால ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க ஆன் இந்த தண்ணி நல்ல கொதிச்சு வரட்டும் இது ஒரு அகலமான பாத்திரத்துல மெஷரிங் கப்பால ஒரு கப் அளவுக்கு நார்மலா நம்ம வீட்டுல டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பச்சரிசி மாவு தான் சேர்த்திருக்கேன் நீங்களும் இந்த மாவுலயே கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இப்போ இதுல ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சால்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்து சேர்த்துக்கோங்க இது போல சர்க்கரை சேர்த்து செய்யும்போது மேல் மாவு கொழுக்கட்டை வாயில கடிப்பிடும் போதே சப்பன இல்லாம நல்லாவே டேஸ்டா இருக்கும் அதுக்காக தான் சர்க்கரை சேர்க்கிறோம் கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க மைதா சேர்க்கறதுனால கண்டிப்பா கொழுக்கட்டையில வெடிப்பு விரிசல் வரவே வராது சோ இது இப்ப எல்லாத்தையும் சேர்த்துட்டு மாவை நல்ல ஒரு தடவை ஈவனா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு முடிச்சிருங்க அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி கொதிக்க வச்சிருந்த தண்ணீர் நல்ல தள இது போல பபிள்ஸ் வந்து கொதிக்கணும் கொதிச்சதுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு நல்ல கொதிக்கிற இந்த தண்ணியை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த மாவுல ஒரு ஃபோர்க்க யூஸ் பண்ணிட்டு தண்ணி எல்லாத்தையும் தப தபன்னு கொட்டி சேர்த்து கலராம கொஞ்சம் கொஞ்சமா மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் மட்டும் சேர்த்துட்டு பிசு பிசுனு கையில ஒற்றுற மாதிரியான கன்சிஸ்டன்சிக்கு கலராம கரெக்டான கொழுக்கட்ட மாவு பதத்துக்கு கலந்து விட்டு பசங்க பாக்கி தண்ணி மீந்ததுன்னா விட்டுருங்க சில பச்சரிசி மாவோட பதம் அதிகமா தண்ணி இழுக்கோ சிலது கம்மியா தண்ணி இழுக்கோ நம்ம அதுக்காக தான் தாராளமா ரெண்டு கப் தண்ணீரை கொதிக்க வச்சு இதுல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கலந்து விடுறோம் இப்ப என்னுடைய பச்சரிசி மாவோட பதத்துக்கு ஒன்னே முக்கால் கப் அளவுக்கு தண்ணீர் இழுத்து பாக்கி தண்ணி மிதமா ஒரு கால் கப் அளவுக்கு மீந்திருக்கு அரிசி மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கலந்து முடிச்சு பெசிச்சதுக்கு அப்புறமா மாவோட கன்சிஸ்டன்சி தான் இருக்கும் இந்த ஸ்டேஜ்ல மேல் மாவு பிப்டி பெர்சென்ட் அளவுக்கு குக்காகிடும் ஆகிடும் இதுல இப்போ கொழுக்கிட்ட பல மணி நேரம் ஆனாலும் பஞ்சு போல இருக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சுத்தமான தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு கை வச்சு மாவை பைனலா ஒரு தடவை நல்லா சாஃப்டா இந்த எண்ணெய் மாவுல எங்க பார்த்தாலும் ஒட்டுற மாதிரி இது போல நல்லா பசிஞ்சு விட்டுருங்க இப்ப பாருங்க மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா வந்திருக்குன்னு இப்ப இந்த மாவை வந்து நம்ம காய விடவே கூடாது ஸோ நல்லா கை வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி பிரெஸ் பண்ணி விடுங்க இப்ப ஒரு காட்டன் துணியால மேல் மாவை ட்ரையா வர வரனே காய விடாத அளவுக்கு மூடி வச்சிருங்க இது ரொம்ப ஒரு முக்கியமான டிப் மாவ ட்ரை ஆகவே விடக்கூடாது இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கும் போது துணியை ரிமூவ் பண்ணிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு மாவு அதாவது நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு மாவை உருட்டி எடுத்துட்டு மேல் மாவை வர வரன்னு காய விடாம மறுபடியும் மூடி வச்சிருங்க இப்போ கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம் இது போல பாலத்தீன் ஷீட் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க அதுல கொஞ்சமா ஆயிலை க்ரீஸ் பண்ணிட்டு கொழுக்கட்டை மாவை வச்சுட்டு அதுக்கும் மேல இன்னொரு பாலத்தின் ஷீட்டால் கவர் பண்ணிட்டு ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் மூடி இருந்ததுன்னா நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க இப்போ மேல் மாவை வேலை மெனக்கிட்டு தட்டெல்லாம் தேவையில்ல அதுவே நல்ல ரவுண்ட் ஷேப்க்கு வந்துடும் இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்க புரணத்தை இந்த மாதிரி ஓவல் ஷேப்ல திரட்டிட்டு இப்போ மேல் மாவுக்குள்ள இதை வச்சுட்டு இந்த மாதிரி கையால் நல்ல மட்டமா ப்ரெஸ் பண்ணிட்டு இதை அப்படியே ஃபோல்டு பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம் க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ரெண்டு கார்னரையுமே நல்லா இந்த மாதிரி சீல் பண்ணி விடுங்க சீல் பண்ணும்போது நல்லா டைட்டா பிரஸ் பண்ணி சீல் பண்ணுங்க அப்பதான் உள்ள இருக்கிற பூரணம் வெளியில வராம இருக்கும் உங்ககிட்ட வாழை இலை இருந்துச்சுன்னா பாழத்தின் ஷீட்டுக்கு பதிலா வாழை இலைய தாராளமா யூஸ் பண்ணிக்கோங்க இப்ப பாருங்க எந்த விதமான அச்சும் பயன்படுத்தாம அழகான வடிவத்துல கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு இந்த கார்னர்ல மட்டும் இந்த எட்ஜஸ் அன்னிவனா இருக்கு சோ இந்த எட்ஜஸ் மட்டும் அப்படியே லைட்டவர்களால பிரஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்துக்கிட்டா போதும் நல்ல ஒரு நீட்டான ஷேப்புக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிடும் இதே மாதிரி நீங்க எல்லா மாவியுமே கொழுக்கட்டையா ரெடி பண்ணிக்கோங்க இப்போ ஒரு ஸ்டீமர் பிளேட்ல கொஞ்சமா ஆயில க்ரீஸ் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கொழுக்கட்டைகளை இதுல அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் நான் ஆல்ரெடி இட்லி பாட்ல தண்ணீரை நல்ல தள கொதிக்க வச்சிருக்கேன் தண்ணி நல்லா கொதிக்குது இந்த டைம்ல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கொழுக்கட்டைகளை ஸ்டீம் பண்ணி எடுக்க போறோம் பிளேட்டை பாட்டுக்குள்ள வச்சுட்டு மூடி போட்டு மூடி கரெக்டாக பத்து நிமிஷத்துக்கு மட்டும் அவியில வேக வச்சு எடுக்க போகிறோம் அதிக நேரம் வேக விட கூடாது இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா கேஸ் கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க இப்போ கைகளால் கொழுக்கட்டை அப்படியே தொட்டு பார்த்தீங்கன்னா பிசிப்ஸ்ன்னு கையில ஒட்டக்கூடாது இதுதான் கொழுக்கட்டை வந்ததுக்கான சரியான பதம் இப்ப பாத்தீங்கன்னா அடுப்பே யூஸ் பண்ணாம உள்ள வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடுப்பை யூஸ் பண்ணி நம்ம அதை கொல்கட்டையா செய்து எடுத்திருக்கோம் இதே மெத்தட ஃபாலோ பண்ணி நான் சொல்லியிருக்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவுலையே பல மணி நேரம் ஆனாலும் பஞ்சு போல சாஃப்டா மெது மெதுன்னு இருக்கிற இந்த கொல்கட்டைய வர விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க மறக்காம சூப்பர் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க Thanks for watching!